தேவதாயின் மாதம் இது அல்லவோ, இதை சிறப்பாய் கொண்டாடிடவே புறப்பட்டு வாரி தோழர். தேவதாயின் மாதம் இது அல்லவோ.
மரியே வாழ்க. இறையேசுவில் அன்பிற்குரியவர்களே, மே மாதம் வருகிறது. மே மாதம் என்றாலே நமக்கு மகிழ்ச்சி தான். ஏனென்றால் அன்னைக்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட வணக்க மாதமாக இது இருக்கிறது. இந்த மாதத்திலே அன்னையை பற்றி நாம் அதிகமாக அறிந்து கொள்ளவும் அன்னையை அணுகி வருவதற்கும் ஒரு எளிய உதவியாக தீபகம் மறைப்பணி மையம் அன்னையின் கரம் பிடித்து என்ற ஒரு சிறிய தொகுப்பினை நமக்கு வழங்குகிறது. இந்த தொகுப்பின் வழியாக ஒவ்வொரு நாளிலும் தேவ அன்னையின் வணக்க மாத கருத்துக்களை மையமாக வைத்து ஆழமான இறை சிந்தனைகளுக்கு செவி கொடுக்கவும், உன்னதமான ஜெபங்களை நாம் கற்றுக்கொள்ளவும், அதோடு கூட மனதுக்கு நெகிழ்ச்சி தரக்கூடிய அன்னையின் அற்புதங்களை நாமும் கண்டு மகிழவும், நற்செயல்களிலே நம்மையே நாம் இணைத்து கொண்டு உண்மையாகவே அன்னையின் கரங்களை பிடித்து வாழ்கிற ஒரு மாதமாக இந்த மாதம் அமைய இந்த தொகுப்பு நமக்கு வழங்கப்படுகிறது. எனவே முழு ஆர்வத்தோடு இந்த ஒரு முயற்சியிலே நாம் பங்கு கொள்வோம். அன்னையை போல ஆண்டவரை அன்பு செய்ய கற்றுக்கொள்ளுவோம். அன்னையின் வழியாக இறை ஆசீரை நிறைவாக பெற்றுக்கொள்வோம். மரியே வாழ்க.